வணக்கம். மூன்றாம் நாள் பயிற்சி. ஃபர்ஸ்ட் நாள் சிவோகம், ஹம்ச, சோகம், வாசி, வசி, மசி, வசி, நசி, அல்லாஹும், ஆமேன், இப்படி ஹரி ஓம் எல்லாமே உள்கதி வெளிகதியை நம்ம ஒரு மூமெண்ட் எக்ஸசைஸோட பண்ணுறோம், இல்லைன்னா இப்படி பண்ணுறோம் சொல்லி கொடுத்தோம். கரெக்டாக? இப்போ மூன்றாம் நாள் பயிற்சி சொல்லித்தரேன். இதில் நிறைய பிராணனை இன்டேக் பண்ண முடியும். நல்லா புரிஞ்சுங்க, நிறைய பிராணனை இன்டேக் பண்ண முடியும். நார்மலாக இப்போ உயிர் நாடி கண்டுபிடிங்க. கரெக்டாக? எதை எடுத்தாலும் உயிர் நாடி ப்ராக்டிஸாக ஃபஸ்ட்டு பழகுங்க. ஓகே, ரெண்டு மூக்கு துவாரத்துக்கு நேராக இப்படி வச்சிங்கன்னா எதில் அதிகமாக அகலமாக அடிக்குதோ அது உயிர் நாடி. ரைட் சைடு எனக்கு அடிக்குது. வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கு இடது நாடி மாதிரி தெரியும். ஏன்னா வீடியோவை ரிவர்ஸாக ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கனால அப்படி தெரியும். எனக்கு வலது நாடி தான். நான் என்ன சொல்கிறேனோ அதுதான். நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது எனக்கு இதுக்கு பேர் வலது நாடியாக இருக்காங்க, வீடியோவில் இடது நாடி மாதிரி தெரியும். சரி, அதை முதல் நான் விளக்கம் கொடுத்துறேன். அவங்க அவங்களுக்கு எந்த நாடி இயங்குதோ அதுதான் கணக்கு. அதனால் கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். எனக்கு இப்போ வலது நாடி இயங்குது, வலது நாடி பண்ணுறேன். புரியுதுங்களா? இப்போ இது அடைக்குது. நேற்று அது மாதிரியே தான் ரெக்கார்ட் பண்ணுற டைம் நைட் நேரம். சரியா? இப்போ இவ்வளோ தான் எடுக்க முடியுது. பிராணனை இந்த அளவுக்கு தான் இன்டேக் பண்ண முடியுது. வயிற்றை அமுத்தி ஹோல்டு பண்ணிட்டேன். ஓகே ஓகே ஓகேவா? அதுலேயே விட்றேன். இதான உயிர் நாடி கண்டுபிடிக்கிற பயிற்சி ஃபஸ்ட்டு. இப்போ மூணாம் நாள் பயிற்சியில் அதிகமான உயிர் நாடியில் அதிகமான பிராணனை இன்டேக் பண்ணுறது. நிறைய ஆற்றல், லங்ஸ் நல்லா இயங்கும், டைஜஸ்ட் சிஸ்டம் நல்லா இருக்கும், நல்லா வந்து டைஜஷனுடைய ஜூஸ் வந்து செக்ரிகேட் ஆகும், நல்லா டைஜஸ்ட் ஆகும், ஜூஸ் கன்வர்ஷன் நடக்கும், ஹார்ட் ஃபங்க்ஷன் நல்லா இருக்கும், உடம்புல இருக்கிற நோயெல்லாம் சரியாகிக்கொண்டே வரும், கபமெல்லாம் அழியும். இப்படி பண்ண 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 நாடி சுத்திம்பாங்க. நாடி சுத்தி என்பது பிசிக்கல் பாடியில் இருக்கிற கழிவுகள், சைக்காலஜி பாடியில் இருக்கிற கழிவுகள் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணதான் நாடி சுத்தி. புரியுதுங்களா? மனம் சுத்தி, உடல் சுத்தி, மன சுத்தி, புத்தி, அறிவு எல்லாத்தையும் சுத்தம் பண்ணுவதே நாடி சுத்தி. புரியுதுங்களா? ஸ்தூல தேகத்திலே சுத்தம் செய்வது ஸ்தூல அப்படிம்பாங்க. சூட்சம தேகத்தையும் சுத்தப்படுத்துதல். பிராண உடம்பு அன்னமய கோஷம்பாங்க. இது அன்னமய கோஷம். பிசிக்கலாக பார்க்கறது அன்னமய கோஷத்தை சுத்தம் பண்ணுறது. அடுத்து பிராணமயம், கண்ணுக்கு தெரியாத பிராண நாரா இருக்கு, அதை சுத்தம் பண்ணுறது. மனோமய கோஷத்தை சுத்தம் பண்ணுறது. அறிவுமய விஞ்ஞானமய கோஷத்தை சுத்தம் பண்ணுறது. இதை சுத்தம் பண்ணிட்டா அடுத்து ஆனந்தமய கோஷம் வந்து சேருங்கிறதா நாடி சுத்தி. அப்போ நாடி சுத்தி அதிக பிராணன் எடுக்கும்போது உடம்புல எனர்ஜி கிடைக்கும், கழிவுகள் நீக்கப்படும் ஈஸியாக. கரெக்டாக? செல்கள் புத்துணர்ச்சியாக இருக்கும். கரெக்டாக? அப்போ இந்த மூணாம் நாள் பயிற்சியில் அதிக பிராணனை நல்லா கவனிச்சுக்கங்க. இப்போ நான் வலது நாடி தான் இயங்குது எனக்கு. கரெக்டாக? இதில் பாருங்க, பாதி க்ளோஸ் பண்ணிக்கிறேன். இந்த மூக்கு துவாரம் பெருசாக இருந்தால் தான் ஓரளவுக்கு இழுக்கிறோம். அதே இதை இப்போ பாதியை க்ளோஸ் பண்ணுறேன். இப்படி வச்சுக்கலாம், இடையில வச்சுக்கலாம். ஒரு ஓட்டை குத்துனூண்டு இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். முதல் என்ன பண்ணணும், வயிற்று உள்ள அமர்த்தி பிரீத் அவுட் பண்ணிட்டேன், இழுக்கணும். இப்போ பாதியாக க்ளோஸ் பண்ணிட்டு எவ்வளோ நிறைஞ்சிருச்சு. காற்று அடைக்கப்பட்ட பை அடிச்சிச்சா வச்சுக்கிறேன். அதுலேயே 5 10 பண்ணலாம். ஹோல்டு 5 செகண்ட், எதாக இருந்தாலும் 5 செகண்ட் ஹோல்டு. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கும்பகம் பண்ணி 10 செகண்டாக மாற்றணும், 15 செகண்டாக மாற்றணும். 15ஓடு நிறுத்தி ஹோல்டு பண்ணிட்டேன். மரண நாடியில் பண்ணுறேன். புரிஞ்சுக்கிட்டீங்களா? இதுக்கு பேர் ரெண்டாம் நாள் பயிற்சி தான். உயிர் நாடியில இழுத்து வெளியே விட்டுறேன். இழுக்கும் போது மட்டும்தான் பாதி க்ளோஸ் பண்ணியிருக்கோம். வெளியே விடும்போது அப்படியே விட்டுறேன். ஓகே, வயிற்றை சுருக்கி விட்டுறேன். நிரப்பிட்டேன். இது வரைக்கும் மரண நாடியில் மெதுவாக விட்டுக்கிட்டே இருக்கேன். புரியுதுங்களா ரூலு? இதுதான் மூணாம் நாள் பயிற்சி. அதிகமான பிராணன் எடுக்கிறேன், ஹோல்டு பண்ண 5 செகண்ட், மரண நாடியில் விட்றேன். அதுலேயே ஒரு 10 பண்ணிட்டு மரண நாடியில் தொடர்ந்து ஒரு 15 பண்ணிகிட்டே இருக்கலாம். இப்போ இப்படி இழுக்கலாம். அப்போ இந்த ப்ரொசீஜரை ஒன்று பாதி க்ளோஸ் பண்ணி இழுக்குன்னு சொல்லி தந்திருக்கேன். அப்போ மூக்கை கொஞ்சம் அமுத்துனீங்கன்னா பாதியாக க்ளோஸ் ஆயிரும் ஓட்டை. இதை நல்லா பிடிச்சிக்கணும். அடுத்து பாருங்க, பிரீத் அவுட் பண்ணிட்டேன். இங்க பாருங்க, பிரேக் கொடுத்து ஒரு ஸ்பீட் பிரேக் வருதுன்னா பிரேக் பண்ணோன்னே வண்டி எப்படி போகுது, ஜர்க்கு, அதே கான்செப்ட் தான். பிரீத் அவுட் பண்ணிட்டு இங்க பாருங்க எப்படி பிரீத் அவுட் பண்ணிட்டேன், பிடிச்சி விட்றேன், இழுக்கிறேன். இழுக்கும் போது பிடிக்கணும். எப்படி நிறைய அதே மாதிரி பிராணன் இழுத்துட்டேன்.
மரண நாடியில் விட்றேன், பிடிச்சி விட்றேன். புரியுதா? இழுக்கும் போது பிடிக்கும் போது நல்லா பிரேக் பண்ணி இழுக்கிறது. புரியுதா? வெளியே விட்டேன், ஹோல்டு. புரியுதுங்களா? இது பாதி க்ளோஸ் பண்ணி இழுக்கிறதும் ஒரே மெத்தட் தான், மெதுவா. அடுத்து ஒரு அமுத்தி அமுத்தி இழுக்கிறது, அதே பிராணனை இன்டேக் பண்ணுறேன். ரெண்டு டைப் சொல்லி கொடுத்துட்டேன்னா அது எண்ட் ஆஃப் the டே நிறைய பிராணன் இழுக்கிறது தான் கான்செப்ட். ரெண்டு வழியில் ஏதோ ஒரு வழியை யூஸ் பண்ணுங்க. இன்னொரு வழி என்னன்னா, ரூல் பாருங்க, இதுக்கு பேரே அஜப காயத்ரி ஓம் பிரீத்திங். ஓகே, ஒரு நாளைக்கு 250 ஓம் பண்ணுப்பா அப்படின்னு எழுதியிருப்பாங்க பழைய நூல்களில், சாஸ்திர தர்மங்களில். 200 ஓம் பிரீத்திங் பண்ணு அப்படின்னு. அப்போ இது ஓம் பாருங்க, ஓம் சவுண்டு கேட்குதா பாருங்க. நான் வந்து பிரேக் இழுக்கிறத நான் ஸ்டாப் பண்ணல, பிரீத் அவுட் பண்ணிட்டேன். நல்லா இழுக்கிற கோடு எப்பயுமே ஸ்லோ பண்ணல, அப்படியே இழுத்துட்டே போகிறேன். அப்போ என்ன பண்ணுறேன், 1 2 3 4 5 ஓம் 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 ஓம், 4 ஓம், 4 ஓம். ஃபஸ்ட்டு 4 ஓம் பண்ணுங்க, கவுண்ட் 4 ஓம். பிரீத் அவுட் பண்ணிட்டேன், ஓகேவா? பிரீத் அவுட் பண்ணிட்டேன், 4 ஓம் மந்திரத்தை ஜபிச்சிட்டேன், வச்சுட்டேன் உள்ள. பிராண நாடியில் ஒரே ஓமா விட்டுட்டேன். புரியுதுங்களா ரூல? இந்த 4 ஓம் இழுத்துட்டா 8 ஓம் உள்ளுக்குள்ள நினைக்கணும். ஓம் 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 ஓம்னு 8 செகண்டு உள்ள ஓம் ஓம் ஓம்னு நினைக்கணும். புரிஞ்சுக்கிட்டீங்களா ரூலு? இது ஒரு தியானம், மகா தியானம். அப்போ கும்பகம் வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. அப்போ பாருங்க, ஃபஸ்ட்டு 4 8, வெளியோட போது 2 ஓம். இது லென்த்தே 2 ஓம் வரும். அப்போ 2 ஓம்னா 2 2 2 மாத்திரைன்னு அர்த்தம். போயிடுச்சு, ஃபாஸ்ட்டாக விட்டுட்டேன். ஓகே பாருங்கள், நல்லா பார்த்துக்குங்க. 1 இன்ஹேல் பண்ணி வச்சுக்கிறேன். இது இந்த மெத்தட்லேயும் பயிற்சி பண்ணலாம்.
சரி, நான் இன்னொரு மெத்தட்லையும் பயிற்சி பண்ணுறேன்ட்டு இதில் ஒரு 10 பயிற்சி பண்ணலாம். ஓகேவா? இந்த மாதிரியும் அதிகமாக பிராணனை இழுக்கலாம். அடுத்து இதே வந்து அடிஷ்னலாக இந்த கிளாஸில் ஆட் பண்ணுறேன், மூணாவது கிளாஸில் ஆட் பண்ணுறேன். இது வேற இதில் இருக்காது, பழைய இதுல இல்லை. ஓம் பயிற்சி இப்பயே நாம் கும்பகத்தை பயிற்சி பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறேன். எப்படின்னா 4 ஓம் தியானம் பண்ணுறேன். 4 ஹோல்டு பண்ணிட்டேன். எப்படின்னா ஒரு ஓம் புரிஞ்சுது, 2 ஓம் வெளியிட்டேன். புரியுதா ரூல்? இது ஒரு தியானம். ஓகே, 4 ஓம் இன்ஹேல், ஹோல்டு 8 ஓம். ஓம் ஓம் நினச்சிட்டே இருக்கு 8 தடவை. நினச்சிட்டு ஓம் ஓம்னு விட்டுறேன் 2. இது ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க. இது ஒரு வாரம் பண்ணி பண்ணி நாளை என்ன பண்ணுறேன், 8ஆ மாற்றி பழகும். புரிஞ்சுட்டீங்களா? 4 8 ஓம் ப்ராக்டிஸ் பண்ணுவோம். இதே மாதிரி பிராணன் அதிகப்படுத்தலாம் பண்ணி முடிச்சுட்டு அடுத்த ஸ்டேஜில் ப்ரீத் அவுட் பண்ணிட்டேன். 8 ஓம் கவுண்ட் பண்ண வேணாம், நம்ம எந்த அளவுக்கு இழுக்கிறோமோ அதான் ரூல். அது வச்சிங்கன்னா 8 வரைக்கும் போகும். ஓகே, 8 9 கூட வரலாம். நம்ம இழுத்து ஹோல்டு எண்டு வரைக்கும் பண்ணுங்க. ரூல் புரியுதா? ப்ரீத் அவுட் பண்ணிட்டேன். என்னால் முடிஞ்சது இவ்வளோ ஓம். ஒரு 8 ஓம்னா 16. இழுக்கிறது 8 ஓம், ஹோல்டு பண்ணுறது 16, வெளியே விடுறது 4. இது ஒரு வாரம் விட்டு பண்ணணும், இவ்வளோதான். இதுக்கு மேலே நம்ம என்ன பண்ண தேவையில்லை, போதும். இதுலேயே பண்ண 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 பிராணாயாமம் கண்ட்ரோல் வரும். சரிங்களா? இது தேர்டு டே பயிற்சி. இப்போ தேர்ட் டே பயிற்சியில் ஃபஸ்ட் நாள் பயிற்சி பண்ணணுமா? எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு ஒரு 10 15 பண்ணிட்டு வினாடி பயிற்சி என்ன பண்ணுறேன், இப்பயே அதிக பயிற்சி பண்ணலாம். செகண்ட் டே பயிற்சி தேவையில்லை, தேர்ட் டே பயிற்சியே என்ன பண்ணலாம்.
நல்லா ஹோல்டு பண்ணி 15 20ன்னு பண்ணி எவ்வளோ முடியுமோ முடிஞ்ச அளவுக்கு எல்லா பயிற்சியும் சேர்ந்து 60 வரணும். அதான் ரூல். சரிங்களா? அப்புறம் 4 ஓம் இழுத்து 8 ஓம் ஹோல்டு பண்ணி 2 ஓம் வெளியே வரணும். இந்த பயிற்சி ஃபஸ்ட் 1 வீக் பண்ணிக்கிட்டே வரணும். எவ்வரி பயிற்சி முடிஞ்சதுக்கப்புறம் இந்த பிராணாயாமமான 4 ஓம் 8 ஓம் கும்பகா 2 ஓம் வெளியே விடுறது. ஒரு வாரம் விட்டு 8ஆக இழுத்து 16ஆ ஹோல்டு பண்ணி 4ஆ விடணும். இதை பயிற்சி பண்ணிக்கிட்டே வரணும். புரியுதுங்களா? அப்புறமா.